ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? மொபைல் கடையில் போய் எந்த மொபைல் சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய மொபைல் வந்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதோட டெமோ பீஸும் காட்டினாங்க. இப்போ கார்த்தி கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவோவோட மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னாங்கன்னு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லைங்க. எல்லா மொபைல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கேமரா குவாலிட்டி வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். கார்த்தி இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதும் விவோ தானே, அதனால் புதுசாக வேறு கம்பெனி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெமோவுக்கு கொடுத்த மொபைல் எல்லாம் கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையனை ஃபோட்டோ எடுத்து செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ரைட் சைடில் இருக்கிற மொபைல் வந்து பார்த்திங்கன்னா விவோங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓப்போ. விவோவில் வந்து நம்ம எடுக்கிற ஃபோட்டோவை வந்து நம்ம நேச்சுரலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி காட்டுது. அதுவே ஓப்போவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டுற மாதிரி இருக்குது.
Welcome to great Kirikalan magic show.
என்ன மேஜிக் ஷோன்னு தானே பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் மேலே ஃபோன் வரிசையாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு மேலே ஃபோன் வச்சா சார்ஜர் ஏறுங்களாமா. இது நல்லா இருக்கே, நான் வீடியோ எடுக்கல, மறுபடியும் வைங்க நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லவுமே அந்த அண்ணா வாங்கி மறுபடியும் மொபைலுக்கு மேலே மொபைலை வச்சு காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாகவே வீடியோ எடுத்திருக்கேன். நீங்களே வந்து இதில் பாருங்கள். ஐஃபோன் வந்து நம்ம செக் பண்ணல, ஸோ அதோட ரிவ்யூ என்னால் கொடுக்க முடியாது. ஓப்போ வந்து பார்த்திங்கன்னா டெமோ பீஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். கேமரா குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு மேலே மொபைல் வச்சு சார்ஜர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃபும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கணும் வாட்டருக்குள்ளே அப்படின்னு சொன்னால் மொபைலை வந்து நம்ம அந்த தண்ணிக்குள்ளே வச்சே வீடியோவை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வாட்டர் வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. இடையில இவங்களோட சேட்டையும் தாங்க முடியல, அதனால் அங்கே ஒர்க் பண்ணுறேன்னா தம்பிங்க ரெண்டு பேருக்குமே பலூன் எடுத்து கொடுத்துட்டாங்க. மொபைல் வாங்கினீங்களா என்ன, அதுக்குள்ளே ஹோட்டலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம வந்து மொபைல் வாங்கலைங்க, செலெக்ஷன் மட்டும்தான் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். நாளைக்கு தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அமௌண்ட்டு சரியாக நாங்கள் எடுத்துகிட்டு போகாதனால டீவு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரெடி அமௌண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். பட் கார்த்தி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெடி கேஷ் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை, அதனால் டீவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இது நாள் வரையிலும் நாங்கள் டீவுலன்னு வாங்கின பொருள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்கூட்டி மட்டும் ஃபஸ்ட் டைமாக புது வண்டி டீவில் வாங்கியிருக்கோம். மற்றபடி எந்த ஒரு பொருளுமே நாங்கள் டீவில் வாங்கினது கிடையாது. அதனாலவே நான் சொன்னேன், வீட்டில் இருக்க காயினை வந்து அடகு வச்சுட்டு கூட நீ வந்து மொபைல் வாங்கிக்கோ, பட் நீ டீவில் வாங்காத அப்படின்னு சொல்லியிருக்கேன். சாப்பிடும்போது கூட அதையே பற்றி யோசிச்சுட்டு இருந்தான். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் கார்த்திக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டேன். அது கூடவே தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. நேற்று காலையில் பழனிக்கு கிளம்புனதுலேருந்து ஸோ இன்றைக்கி இப்போ பிரியாணி சாப்பிட்ட வரைக்குமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லே தான் சாப்பிட்டுட்ருக்கோம். வீட்டில் இப்போ வரைக்கும் அடுப்பே பற்ற வைக்கல. காரணம் என்னன்னா வீட்டில் அரிசி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க. ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இப்போ வரைக்குமே அரிசி வாங்கலை. ஸோ வெளியே போகிறனால வந்து வீட்டில் அரிசி இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்ட்டு வாங்காமல் விட்டுட்டோம். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு போனதுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் அரிசியை வாங்கிட்டு வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.